வணக்கம். எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ள எங்கேயோ ஒரு மூலையில ஐயோ ஏதாவது தப்பா நடந்துருமோன்னு ஒரு படபடப்பு, ஒரு பதட்டம், இது நம்மள பலருக்கும் அடிக்கடி வர்ற ஒரு உணர்வு தான் இல்லையா? சரி, இந்த மாதிரி நம்மள வாட்டி வதைக்கிற அன்றாட பயத்தையும் கவலையும் எப்படி சமாளிக்கிறது, அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
பாருங்க, இந்த மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு மட்டும்தான் வருதுன்னு நினைக்காதீங்க. நம்மள நிறைய பேர் இதே அனுபவத்தை தான் சந்திக்கிறோம். ராத்திரி தூங்க போகும்போது பாருங்க, எங்கிருந்தோ தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வந்து நம்ம தூக்கத்தையே கெடுக்கும். சோ முதல்ல நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதுல நீங்க தனியா இல்ல. இதுதான் முதல் படி.
சரி, அப்போ இந்த பயம் நிஜமாவே எங்கிருந்து தான் வருது? வெளியில இருந்து நமக்கு வர்ற ஏதாவது ஆபத்தை பார்த்து வருதா, இல்ல வேற எங்கிருந்தாவது வருதா? வாங்க, இதோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமாங்க, நம்ம நினைக்கிற மாதிரி இந்த பயத்துக்கான காரணம் நமக்கு வெளியில இல்ல, அது நமக்குள்ள நம்ம மனசோட செயல்பாடுகள்ல தான் இருக்கு. இத நாம புரிஞ்சுக்கிட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி.
நம்ம மனசுக்கு ரெண்டு அபாரமான சக்திகள் இருக்கு. அது நமக்கு கிடைச்ச வரம்னாலும் சில சமயம் அதுவே நம்ம பதட்டத்துக்கு காரணமா மாறிடுது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? நம்மளோட ஞாபக சக்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு தோல்விய கூட நேத்து நடந்தது மாதிரி நம்ம மனசுல போட்டு காட்டி நம்மள வருத்தப்பட வைக்குது. அதே சமயம் நம்ம கற்பனை திறன் இருக்கே, அது இன்னும் நடக்காத ஒரு விஷயத்த ஆயிரம் விதமா தப்பா நடக்கும்னு கற்பனை பண்ணி நம்மள பயமுறுத்துது.
அப்போ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம கஷ்டங்களுக்கு உண்மையான காரணம் நம்ம வாழ்க்கை இல்லைங்க. அதுக்கு பதிலா நம்மளோட ஞாபக சக்தியும் கற்பனை திறனும் தான் காரணம். அதாவது முடிஞ்சு போன விஷயத்த அசை போடுறதும் நடக்காத விஷயத்த நினைச்சு பயப்படுறதும் தான்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நேத்துங்கிறது முடிஞ்சு போச்சு, நாளைங்கிறது இன்னும் வரவே இல்ல. இந்த ரெண்டுமே இப்போ நிஜம் இல்ல. ஆனா நம்ம என்ன பண்றோம்? இல்லாத ஒரு விஷயத்துக்காக இப்போ நம்ம கையில இருக்கிற நிம்மதியை இழந்துட்டு இருக்கோம்.
சரி, பிரச்சனை நம்ம மனசுக்குள்ளதான் தெரிஞ்சிடுச்சு. அப்போ தீர்வு அதுவும் நமக்குள்ளதாங்க இருக்கு. இந்த பயத்தையும் பதட்டத்தையும் ஹேண்டில் பண்றதுக்கு எட்டு சிம்பிளான வழிகள் இருக்கு. அத பத்தி இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதல்ல நாலு முக்கியமான மனநிலை மாற்றங்களை பார்க்கலாம். ஒன்னு, நிகழ்காலத்துக்கு திரும்புங்க. உங்க எண்ணங்கள்லாம் வானத்துல போற மேகம் மாதிரி. நீங்க அந்த மேகம் இல்ல, நீங்க தான் அந்த வானம். ரெண்டாவது, உடனே செயல்ல இறங்குங்க. சும்மா உட்காந்து யோசிக்காம ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்து வச்சா கூட போதும், பயம் உடைஞ்சிடும். மூணாவது, ரொம்ப மோசமா என்ன நடக்கும்னு ஏத்துக்கோங்க. அப்படி ஏத்துக்கிட்டு அதுக்கு ஒரு பிளான் போட்டீங்கன்னா பயத்தோட சக்தி குறைஞ்சிடும். நாலாவது, கொஞ்சம் கொஞ்சமா பழக்கப்படுத்துங்க. எந்த விஷயத்த பார்த்து பயப்படுறீங்களோ அதை கொஞ்சம் கொஞ்சமா எதிர்கொள்ளும் போது உங்க மூளைக்கே அது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு புரிஞ்சிடும்.
இப்போ இந்த மூணாவது பாயிண்ட், அதாவது மோசமானதை ஏத்துக்கிறது அப்படிங்கறத இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்களே உங்களை கேட்டுக்க வேண்டிய கேள்வி இதுதான். சரி, நான் பயப்படுற மாதிரி ரொம்ப மோசமா என்னதான் நடந்துடும்?
உதாரணத்துக்கு சொல்றேனே, வேலை போயிடுமோன்னு பயமா இருந்தா, சரி வேலையே போயிடுச்சுன்னு ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணுங்க. அடுத்து என்ன? ஓகே, என்கிட்ட மூணு மாசத்துக்கான சேமிப்பு இருக்கு, அதுக்குள்ள வேற வேலை தேடிக்கலான்னு நீங்க ஒரு பிளான் போடும்போது அந்த பயம் ஒரு தெளிவான திட்டமா மாறிடும், அதோட சக்தியும் கரைஞ்சிடும்.
நம்ம பயப்படும்போது நம்ம உடம்புக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியுமா? நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்கா ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோடுக்கு, அதாவது சண்டையிடு இல்லைனா தப்பிச்சு ஓடு என்ற ஒரு அவசர நிலைக்கு போயிடும். அப்போ நம்ம ஹார்ட் பீட்டும் மூச்சும் வேகமாயிடும்.
இந்த மாதிரி உடல் ரீதியான பதட்டத்தை எப்படி சமாளிக்கிறது? ரொம்ப சிம்பிள். ஆழமா மூச்சு விடுறது மூலமா, ஹே எல்லாம் கண்ட்ரோல்ல தான் இருக்கு, அமைதியா இருன்னு உங்க மூளைக்கு நீங்க ஒரு சிக்னல் அனுப்ப முடியும். இது ஒரு உடனடி மன முதலுதவி மாதிரி.
சரி, அடுத்ததா இன்னும் சில பிராக்டிக்கலான வழிகளை பார்க்கலாம். அஞ்சாவது, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆழமான சுவாசம். இது உங்க உடம்ப உடனே அமைதிப்படுத்தும். ஆறாவது, மனசு ஒரே விஷயத்த நினைச்சு பயந்துட்டு இருந்தா உங்க கவனத்தை வேற ஒரு சந்தோஷமான நினைவுக்கு மாத்துங்க. ஏழாவது, நீங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாலும், சாப்பிட்டாலும் சரி நடந்தாலும் சரி, அத முழு கவனத்தோட செய்யுங்க. உங்க மனசு நிகழ்காலத்துல இருக்கும். கடைசியா எட்டாவது, உடற்பயிற்சி. டெய்லி ஒரு முப்பது நிமிஷம் ஒர்க் அவுட் பண்ணா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் குறைஞ்சு மனசு ரிலாக்ஸ் ஆகும்.
இப்போ நாம பார்த்த எல்லா விஷயங்கள்ல இருந்து என்ன தெரியுது? நம்மள வாட்டுற இந்த பயத்தை முழுசா கட்டுப்படுத்துற சக்தி நம்ம கையில தாங்க இருக்கு.
இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான மூணு விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, பயம் நிரந்தரமானது கிடையாது, அது வந்துட்டு போற ஒரு தற்காலிக உணர்ச்சி, அவ்வளவுதான். ரெண்டு, அதை சமாளிக்கிற சக்தி உங்ககிட்டயே இருக்கு. மூணு, தைரியம்னா பயமே இல்லாம இருக்கிறது இல்ல, பயம் இருக்கும் போதும் அதை தாண்டி ஒரு அடி எடுத்து வைக்கிறது தான் உண்மையான தைரியம்.
ஆக மொத்தம் இந்த வழிகளை எல்லாம் பயன்படுத்தி பயத்தை எப்படி கையாளணும்னு நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையோட முழு கட்டுப்பாடும் உங்க கைக்கு வந்துரும். அது உங்களுக்கு ஒரு புது நம்பிக்கையும் ஒரு புது ஆற்றலையும் கண்டிப்பா கொடுக்கும்.